ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் அதிர்ச்சியில் உறைய வைத்த சூரியகுமார் யாதவின் செயல், வியந்து பார்த்த எதிரணி வீரர்கள். அதாவது இலங்கை அணிக்கு எதிராக நேற்றைய தினம் நடைபெற்ற முதல் T20 போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 213 ரன்கள் எடுத்திருந்தது. சுப்மன் கில் 16 பந்துகளில் 34 ரன்களும், ஜெய்ஸ்வால் 21 பந்துகளில் 40 ரன்களும், suryakumar yadav 26 பந்துகளில் 58 ரன்களும் குவித்திருந்தனர். பின்னர் 214 ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் இலங்கை அணி சேசிங் செய்ய தொடங்கியது. அந்த அணியின் துவக்க வீரர்களான பதும் நிசங்கா மற்றும் குசல் மெண்டிஸ் இருவரும் முதல் விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்து 84 ரன்கள் வரை சேர்த்திருந்தனர். அடுத்து வந்த குசல் பெராராவும் அதிரடியாக ஆடினார். நிசங்கா அதிரடியாக ஆடி அரை சதம் கடந்தார். கிட்டத்தட்ட 14 ஓவர்களில் ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்து 140 ரன்கள் எடுத்திருந்தது இலங்கை அணி. இதனால் கடைசி 6 ஓவர்களில் வெறும் 74 ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற எளிதான சூழ்நிலையில் இருந்தது இலங்கை அணி. அதாவது ஒரு ஓவருக்கு சராசரியாக 12 ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற நிலையில் இருந்தது. இலங்கை அணி பேட்ஸ்மேன்கள் இந்த மேட்சில் விளையாடி கொண்டிருந்த ஃபார்மையும் வைத்து இந்த பிச்சின் தன்மையையும் வைத்து பார்த்தால் ஒரு ஓவருக்கு 12 ரன்கள் என்பது மிக எளிதான ஸ்கோராகவே இருந்தது. மேலும் 9 விக்கெட் கையிலும் இருந்தது. இதனால் இலங்கை அணியே வெற்றி பெறும் என அனைவரும் எண்ணினார்கள். ஆனால் அப்போது கேப்டன் சூரியகுமார் யாதவோ எந்த வகையிலும் பதற்றமடையாமல் அமைதியாகவே இருந்து வந்தார். 15வது ஓவரை அக்சர் பட்டேல் வசம் அளித்தார். கேப்டனைப் போலவே மற்ற வீரர்களும் பதற்றமடையாமல் அமைதியாகவே இருந்தனர். இதையடுத்து 15வது ஓவரில் அக்சர் பட்டேல் பந்து வீச்சில் பதும் நிசங்கா 79 ரன்கள் எடுத்து அவுட்டான நிலையில் குசல் பெரரா 20 ரன்கள் அடித்த நிலையிலும் ஆட்டமிழந்தனர். அந்த ஓவரில் 2 விக்கெட்டுகள் வீழ்ந்தாலும் இலங்கை அணி தொடர்ந்து அதிரடியாகவே விளையாடியது. அதே சமயம் இந்திய அணியும் அடுத்தடுத்த ஓவர்களில் தொடர்ந்து விக்கெட்டுகளை வேட்டையாடியது. யாரும் எதிர்பாராத விதமாக கேப்டன் suryakumar yadav 17வது ஓவரை ரியான் பராக்கிடம் அளித்தார். பகுதி நேர சுழற்பந்து வீச்சாளரான இவர் இந்த போட்டியில் முதல் முறையாக 17வது ஓவரில்தான் பந்து வீசினார். இந்த முடிவு சரியானதா என்ற சந்தேகம் பலருக்கும் இருந்தது. ஆனால் அந்த ஓவரில் ஒரு ரன் அவுட் மற்றும் ஒரு விக்கெட்டும் வீழ்ந்திருந்தது. இதையடுத்து இலங்கை அணி 17 ஓவர்கள் முடிவில் 163 ரன்களுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டது. அதேபோல கடைசி 3 ஓவர்களில் 51 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலைக்கும் சென்றது. 19வது ஓவரை வீசிய அர்ஷ்தீப் சிங் ஒரு ரன் மட்டுமே கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். கடைசி ஓவரை வீசிய riyan parag மீண்டும் 2 பந்துகளில் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்.
இலங்கை அணி 170 ரன்களுக்கு ஆல் அவுட்டும் ஆனது. இந்திய அணி 43 ரன்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றியும் பெற்றது. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு திருப்பு முனையாக அமைந்ததே riyan parag வீசிய அந்த 17வது ஓவர் தான். ஆக அதன் காரணமாகவே இந்த போட்டி முடிந்து மேன் ஆஃப் the match வாங்கிய சூரியகுமார் யாதவோ அந்த மேன் ஆஃப் the match விருதை ரியான் பராக்கோடு பகிர்ந்து கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. cricket வரலாற்றில் இதுபோல நடப்பதென்பது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.